வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 27ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ரெண்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது பேச்சில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும், வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முயற்சியில் ஒரு பெரிய வெற்றிகள், நிறைய பிரயாணம் பண்ணுறதுக்கான பிளான்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து 8இல் நீச்சமாக இருக்கும்போது அம்மாவுக்கு உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். அம்மா அப்பா செயல்பாடுகள் நம்ம ஒரு மன வருத்தம் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 5 மற்றும் 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மூத்த குழந்தைகளுடைய நடவடிக்கையில் கொஞ்சம் மன காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான, வேலையில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் 9இல், அது வந்து பாதகஸ்தானத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ கணவனுடைய செயல்பாடுகளால் ஒரு மன வருத்தம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து பார்த்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 8ஆம் அதிபதியான புதன் 10இல் இருக்கும்போது தொழில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். ஸோ ஏதாச்சும் வந்து பெருசாக வந்து படம் போட்டு காட்டுவானுங்க. ஸோ அதை கேட்டுட்டு அப்புறம் பெருசாக போய் மாட்டிக்காமல் கொஞ்சம் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 9ஆம் அதிபதியான சுக்கிரனை நீச்சமாக 8இல் இருக்கும்பொழுது அப்பா அம்மானால் நமக்கு ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியான செவ்வாய் 9இல் இருக்கும்போது வேலை விஷயமாக தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள் கொஞ்சம் அங்கங்கே அலையிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 11ஆம் அதிபதியான குரு. ஸோ 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6இல் வந்து நல்ல உச்சமான வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல அங்கீகாரம் கிடைச்சி ஒரு பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு பெரிய பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. மற்றபடி இதுவரை பார்த்து பொது பலன்கள், இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுரம் சூரியன் 7ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இல் வந்து நீச்சமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத மனக்காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கும்பலக்னமாக வந்து சந்திரன் தேசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருதுங்க. வேலையில் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தினுங்க, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் 9இல் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். வேலை விஷயங்களையும் சரி கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்கள் அதீதமான அலைச்சல், கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி போகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு ராசியிலேருந்து குருடைய சாரத்தில் போகும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், புதிய புதிய ஒரு என்விரான்மெண்ட் மாறுற மாதிரி சூழ்நிலைலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பெரும் பணம் வேலையில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக வந்து குரு தசாபதியும், குரு வந்து 2, 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 6இல் உச்சமாக இருக்கும்போது நல்ல குடும்பத்துக்கு தேவையான பணம், வருமானங்கள்லாம் வந்து அற்புதமாக கிடைக்கிறதுக்கான, வேலையில் பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக வந்து சனி தசாபதியும், சனி ரெண்டில் உள்ள சனி வந்து வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாதமான பேச்சுக்கள் இருக்கும். ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மற்றபடி வளர்ச்சி இருக்கும்போது நல்ல வளர்ச்சி இருக்கும். மற்றபடி வந்து கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தாங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10இல் இருக்காருங்க. ஸோ 5, 8ஆம் தேதி 10இல் இருக்கும்போது அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ அது பண்ணுறாங்க இது சொல்கிறாங்க சொல்லிட்டு ஏதாவது கடனை உடனே வாங்கி பெரிய அமௌண்ட்டாக போட்டு மாட்டிக்காமல் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, கொஞ்சம் பொறுமையாக இருந்து யோசித்து ஒவ்வொரு விஷயம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி, உங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கானவர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 7ல் இருக்காருங்க. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்திலிருந்து அதுக்கு சுக்கிரன் வந்து 8ல் நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. கணவன் மனைவிகளும் கொஞ்சம் வாக்குவாதங்கள், லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 4, 9ஆம் அதிபதி உங்களுக்கு 8இல் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. அப்பாவுக்கும் உங்களுக்குமே நிறைய அப்பா அம்மா குடும்பத்தாரோடும் நிறைய மனக்கசப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் வந்து நம்ம பகைமை பாராட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. யாரை பார்த்தாலும் எடுத்து தெரிஞ்சு பேசுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ மற்றபடி எனக்கு என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ண கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் இது.
ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை, ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ ஏதாவது வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு 16 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது. அதில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.